ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. தினமும் ஏன் இதை ஆரம்பிக்கும் போது இதை சொல்கிறோம், முடியும் போது சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் திருச்சிற்றம்பலம் இப்படித்தான் முடிக்கின்றோம். காரணம், உதாரணமாக சைவ நெறி மிக மிக உன்னதமானது. அப்பர் சுவாமிகள் சொன்னதை பார்த்தால் கேட்டுப்பார்கள் தேவாரத்திலே. இதற்கெல்லாம் ஆதாரம் தேவைப்படுகின்றது. இந்த கலியுகத்தில் எல்லாவற்றிற்கும் ப்ரூஃப் பண்ணணும், ஒரு எவிடன்ஸ். அப்போ கூட காதில் வாங்கிக்கிறவங்க ஏதோ ஒரு சில பேராக இருக்கலாம். இன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்று குரோதி வருஷம் தட்சிணாயன ஹேமந்த ருது தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபட்சம் துவாதசி முடிந்து திரையோதசி சனி மகா பிரதோஷம் சுப்ரநாமயோகம் கரஜைகரணம். இன்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் சனிக்கிழமை திரையோதசி திதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தர நல்ல நாள். இன்று பாண்டவதூத பெருமாள் எங்கெங்கெல்லாம் கிருஷ்ணர் ஆலயம், கோபாலகிருஷ்ணன், சந்தான கோபாலகிருஷ்ணன், நவநீத கிருஷ்ணன், காளிங்க நர்த்தன கிருஷ்ணர், பஞ்சோத்வாரகை, மதுரா இங்கே வசிப்பவர்களெல்லாம் இன்று கிருஷ்ணருக்கு உள்ள மந்திரங்களை ஓதுவதும் சந்தான கோபால கிருஷ்ண மந்திரங்கள் ஜெபிப்பதும் ஹோமங்கள் யாகங்கள் செய்வதும் அற்புதமான நல்ல நாள். இப்படி ஏனென்றால் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று பெரியவர்கள் சொன்னது நமக்கெல்லாம் புரியும். அதுபோல ஆலயம் தொழுவது சாலம் என்று ஒரு நாள் ஒரு சிறு கோவிலுக்கு செல்லவில்லை செல்லவில்லை என்றாலும் அது வீணாக கழிந்த காலமே. இந்த ஊன் உடம்பு ஒரு ஆலயம் என்று சொல்வது போல நமது நெற்றியில் எப்பொழுதும் நமது இறை சின்னங்களை கண்டிப்பாக தரிக்க வேண்டும் என்று வெந்நீர் அடியா அணியாதவன் வேற சொல்லுவாங்க, உடலில் ஜீவன் இல்லை என்று சொல்வார்கள். அப்பொழுது கூட இன்றும் பல இடங்களிலே இறந்து போனதுக்கு பிறகு கூட குளிப்பாட்டி அவரவர்கள் குலவழக்கப்படி திருநீர் இடுகின்றார்கள், சந்தனம் குங்குமம் திருநாமம் சாற்றுகின்றார்கள். பிரேதத்துக்கு உயிர் இல்லாத அந்த ஜீவன் வெளியிலே போனதுக்கு பிறகு கூட அதை ஆலயமாகத்தான் கொண்டாடுகின்றோம். இதுதான் வழக்கம், இதுதான் நடைமுறை. காலத்திற்கேற்ப ச சௌரியத்துக்கேற்ப வசதிக்கேற்ப எல்லாவற்றையும் மாற்றிக்கொள்வது என்பது அது எதிர்காலத்தில் பல கர்மாக்களை சேர்த்து கொடுக்கும். இப்பொழுது ஒன்பது கிரகங்களை மட்டும் வழிபட்டு வருகின்றோம். யுரேனஸ், புளூட்டோ, நெப்டியூன் மற்றும் சில கிரகங்கள் உற்பத்தியாகிவிட்டது. அதனுடைய பெயர்கள் பல பெயருக்கு தெரியாமல், பலருக்கும் ஜோதிடர்களுக்கெல்லாம் தெரியாமல் அதை மறைமுகமாக சூக்ஷ்மமாக சித்தர்கள் மகான்கள் வைத்திருக்கிறார்கள். அவைகள் தெரிந்து கொண்டால் என்ன செய்வது? அதுவே பெரும் புரளியாக போய்விடும். அதுவே பெரும் அதற்கென்று ஒரு திசை, அதற்கென்று மகாதசையெல்லாம் உண்டு. ஆனால் ஒம்பது கிரகங்களை நாம் முழுமையாக இது இதுவரை வழிபட்டோமா என்றால் அவரவர்களுக்கு தான் தெரியும். இன்றாவது நவக்கிரகங்களை வழிபடுவதும், சனி மகா பிரதோஷம் இந்த வருடத்துடைய தட்சிணாயனத்துடைய கடைசி மகா பிரதோஷமாக இருப்பதால் கண்டிப்பாக பிரதோஷத்திற்கு ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானை நன்றாக வணங்கி பிரார்த்தனை செய்தால், எல்லோரும் சொல்லுகின்றார்கள் ஒவ்வொரு பெயர்ச்சியை பற்றி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த மூன்று நான்கு கிரகங்களை மட்டும் உயர்வாக சொல்லி மற்ற கிரகங்களை எல்லாம் தவிர்த்தோ விட்டோ விடுகிறார்கள். இது எல்லோரும் நன்றாக அறிந்தது. இது தவறு. நட்சத்திரங்களிலே தினமும் சந்திர பகவான் நகரும் இடங்களிலும் சூரிய பகவான் மாறும் ராசிகளையும் மாதப்பிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். சந்திரனை வைத்து நட்சத்திரங்களை பார்க்கின்றோம், அதையே வைத்து திதிகளையும் பார்க்கின்றோம். இப்படி திதி நித்யா தேவதைகளை வழிபடுவது எதிர்காலத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுதெல்லாம் உட்கார்ந்த இடத்திலே நல்ல காலம் வருமா, நல்ல காலம் வருமா, கண்டிப்பாக நல்ல காலம் வரும். நான் நினைச்சது நடக்கலையே, நன்றாக எண்ணி பார்ப்போம். நாம் நினைத்தது தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அது என்னவென்று அவரவர்களுக்கு அவர்கள் நினைப்பு நடக்கும். ஆனால் அது நடந்து விட்டால் மறந்துவிட்டு போதவில்லையே, புதிதாக ஒரு சிந்தனை, வேண்டுதல், பிரார்த்தனை, வழிபாடு. அதுவும் நடந்துவிட்டால் அதை விட்டு அடுத்த நிலைக்கு வேண்டுதல், வேண்டுதல், பிரார்த்தனை, வழிபாடு வேண்டும், மீண்டும் பிறப்பு வந்துவிடும். இப்படி நாம் நினைக்காமல், நாம் கேட்காமல் எதையும் இறைவன் கொடுப்பதில்லை, மகான்களும் கொடுப்பதில்லை. ஆனால் சித்தர்கள் கேட்டால் கூட எதை எவ்வளவு எந்த அளவு இவர்களுக்கு கொடுக்க வேண்டும், கொடுக்க முடியும், தேவைதானா, வேண்டுமா வேண்டாமா என்று ஒரு குரு நிர்ணயம் பண்ணுவார். நமது வாத்தியார் சொன்னது, எல்லாவற்றையும் நீங்களே அடைந்து விட்டால் அதை எப்படி சரி செய்வீர்கள், கழிப்பீர்கள், கடன் அடைப்பீர்கள். ஒரு வங்கியிலே பணம் வாங்கிட்டோம், கடன் வாங்கிவிட்டோம் என்றால் அதை கொடுப்பதற்கான தகுதியை நிர்ணயம் பண்ணுவார்கள் வங்கி அதிகாரிகள். அதிலும் தோற்று போகின்ற வங்கிகளும் அதிகாரிகளும் உண்டு. காலச்சக்கரம் கொடுத்தவனை தவிக்கவிடும், வாங்கியவனையும் தவிக்கவிடும். ஆகிய இருவரும் தவிப்பார்கள். அதுதான் கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அப்படி கடன் வாங்கியவர்கள்லாம் இப்போ கலங்குறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆகையினால இந்த கிரக ஆட்சியை வைத்துத்தான் நமது ஆட்சியானது நடைபெறும். இந்த கிரக மாற்றத்தில் எல்லா விதமான மாற்றங்கள் மனசிலே, எண்ணத்திலே, சிந்தனையிலே, செயல்களிலே, இப்பொழுதெல்லாம் கர்ப்போட்டம் என்று பஞ்சாங்கத்தில் பார்க்கலாம். அதனுடைய விவரங்களை சொல்லப்போனால் பெரும் புராணம். இந்த காலத்திலே விதைகளை நெல்களை எடுத்து அரைக்க மாட்டார்கள், குத்த மாட்டார்கள். அதை பாதுகாப்பாக பத்திரப்படுத்தி விதைக்கு ஊட்டச்சத்து உயிரூட்டம் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாளிலே வருண பகவானும் வெயிலை கொடுக்காமல் மேகத்தை கொடுத்து நமக்கு காவந்து செய்து கொண்டு வருகின்றார் கர்ப்போட்டத்திலே. இப்படி கர்ப்போட்ட காலத்தை யாரும் பார்ப்பதில்லை. கிரகத்தை பற்றி சோதித்து ஜோ ஜோதிஷம் எல்லாம் சொல்லுகின்ற வல்லுநர்கள்லாம் அந்த காலத்தில் இருந்தார்கள். இப்பொழுது சற்று அவர்கள் மறைந்து வருகின்றார்கள். ஆனாலும் எந்த காலத்திலும் கிரகத்தை நிர்ணயம் பண்ணுவதில் பல தவறுகள் குளறுபடிகள் நடக்க வாய்ப்பிருக்கிறது. சூழ்நிலை கிரகமே வெல்லுகின்றது, அதான் விதி. லக்னாது, சந்திராது, சூர்யாது. தொடர்ந்து பார்ப்போம். இன்று சனி மகா பிரதோஷத்தை எல்லோரும் கொண்டாடி நமக்கு சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம் கிடைப்பதும், அண்டங்காக்கைகளுக்கு மூன்று வேளையும் உணவிடுவதிலும், காக்கத்தை ஹாய் ஹாய் என்று தெற்கு நோக்கி கூப்பிடுவதும், தர்மராஜனான யம தர்மராஜனை வழிபடுவதும், நரிக்குடி, திருப்பைஞ்சலி இப்படி பல இடங்களில் ஸ்ரீவாஞ்சியம் தர்மராஜர் யம தர்மராஜன் இருக்கின்ற இடங்களில் வழிபடுவதும் அளவற்ற நல்ல ஆயுள் கீர்த்தியையும் புகழையும் தருகின்ற நியாயக்காரகன் நீதிபதியான நீதிபதிகள் வழக்கறிஞர்கள் இவர்களுக்கு வெற்றி தரும். மேலும் கருப்பு நிற ஆடைகளை யூனிஃபார்ம் உடையாக அணிந்து செல்பவர்களுக்கு மிக ஏற்ற நல்நாள் இன்று. கரும் திராட்சை, கருநாவல் பழம், மங்குஸ்தான் பழம், எள்ளுப்பொடி சாதம், கருவேப்பிலை பொடி சாதம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதியில் அருள்கின்ற சனீஸ்வர பகவானுக்கு படைத்து நீங்களும் எல்லோருக்கும் வருகின்றவர்களுக்கு வழங்கி நீங்களும் அதை எடுத்து செல்லலாம். உதாரணமாக ஜடாமகுட நாயகி சமேத தயாநிதீஸ்வரர் ஆலயத்திலே உள்ள சனீஸ்வர பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த சனீஸ்வர பகவான். திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாறு இப்படி சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக இருக்கின்ற சென்னையிலே ஸ்ரீ கபாலீஸ்வரர் ஆலயம், தீர்த்தபாலீஸ்வரர் கோவில், இன்னும் பல நவகிரகங்களிலே உள்ள சனீஸ்வர பகவானுக்கும் தனி சன்னதி உள்ள சனீஸ்வர பகவானுக்கும் தனித்தனி மகிமையும் சக்தியும் உண்டு. குரு பகவான் என்பவர் வேறு, தட்சிணாமூர்த்தி என்பவர் வேறு. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். குருவுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. ஆனால் குருவானவரே சகலத்திலும் வல்லவர். அப்படி குரு பகவான் நவகிரகத்திலே உள்ளதை தட்சிணாமூர்த்தியுடன் ஒப்பிடக்கூடாது. சர்வத்தையும் சர்வ சகலத்தையும் எல்லாவற்றையும் நன்கு நமக்கு உபதேசித்து கொண்டே இருக்கின்றார். ஞான தட்சிணாமூர்த்தியாக, வீணா தட்சிணாமூர்த்தியாக இரு தட்சிணாமூர்த்தி ஒரே இடத்தில் அருளுகின்ற ஸ்தலம் திருச்சி லால்குடி சப்தரிஷீஸ்வரர் ஆலயத்தில் வணங்குவதும் அளவற்ற மன மகிழ்ச்சியை தரும், மன வருத்தத்தை நீக்கும், தவறு செய்பவர்களுக்கு நல்வழி காட்டும், மீண்டும் செய்கிறவர்களுக்கு நல்வழியிலிருந்து இறைவன் ஒதுங்கிக் கொள்வான். நல்லவற்றையே செய்ய வேண்டும். கருப்பு தானியங்களை, குறிப்பாக எள்ளு, கருப்பு உளுந்து தானங்களை கொடுப்பதும், ஏழைகளுக்கு போர்வை, கம்பளி, நட நடப்பதற்கு புதிய காலணி, கைத்தடி, கொடை இவைகளை வ வழங்குவதும் புது ஆடைகளை கொடுப்பதும் முடியாதவர்களுக்கு ஊனமுற்றவர் என்று சொல்லக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்களுக்கும் முக்கியமாக கொடுப்பதும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதும் அளவற்ற நல்ல பலன் கொடுக்கும். தேவாரம் திருவாசகத்தை தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் சிறிதாவது சொல்லிக் கொடுக்க வேண்டும், சிறிதாவது கற்றுக்கொள்ள வேண்டும். உபனிஷத்து சமஸ்கிருதங்களை விட மிக எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். ஆலயம் தொழுவது சாலவும் என்று அப்பர் சொல்லுகின்றார். திருநீறு அடி அணியாத உடல் எதற்கு சமம் அப்படியெல்லாம் சொல்கின்றார். ஒரு அவருடைய கையிலே ஒரு பொருள்களும் வாங்க மாட்டார்கள். அந்த காலத்திலே உபன்யாசகர்கள் எல்லாம் திருநீறு திருநாமம் அணிந்து வருவார்கள். அவர்களை விழுந்து வணங்கி திருநீர் இட்டு சென்று கொண்டு இன்றும் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் சைவ நெறி இருந்தாலும் வைணவத்தை வெறுக்க மாட்டார்கள். வைணவர்கள் தலையாய பீடாதிபதிகள் சைவத்தையும் வெறுக்க மாட்டார்கள். அப்படித்தான் காஞ்சி மகா பெரியவாள் கனிந்த கனி நமக்கெல்லாம் வழிகாட்டினார். போடாசாமி சித்தரை போய் பார்த்தேளா என்று காப்பார் காஞ்சிபுரத்தில். இப்படி பாம்பின்கால் பாம்புதான் அறியும், மகான்களை மகான்களை அறிவார்கள். எந்த ஆழ்வாராதிகளும் உயர்ந்த குலத்தில் பிறந்தவர் அல்ல. எந்த நாயன்மார்களும் எந்த குலத்தையும் தாழ்த்தி உயர்த்தி பேசியதல்ல. இறைவனை மட்டுமே உயர்த்தி பார்க்கிறார். இப்படி அவர்கள் வழி வந்தவர்கள்தான் இந்த நமது பாரத தேசத்திற்காக அரும்பாடுபட்டு இந்த பாரத தேசத்திலே பழமையான கோயில்களை உருவாக்கி இன்றும் அதை புரண புனரமைத்து சீர்படுத்தி செம்மையாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றவர்கள் அவர்களே. ஆனால் குரு இல்லாத எந்த காரியமும் ஆரம்பிக்கவும் முடியாது, நிறைவேறவும் முடியாது. சிறுவர் இட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது. விஷயம் தெரியாதவர்கள் ஒரு காரியத்தை தொட்டால் அது பரிபூர்ணமாக முடியாது என்பதுதான் இதனுடைய எளிமையான அர்த்தம். ஆகையினால அவரவர்களுக்கு தெரிந்தவர்களை வைத்துக்கொண்டு வாத்தியார் சொன்னதை குரு சொன்னதை கேட்டு செய்கின்றவர்களுக்கு ஏற்றம் தரும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.